என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல் ஒன்று இந்த தாயிடம் நிறைவேறி இருக்கிறது என்ற சந்தோஷமான செய்தியை சொல்ல உனக்காக நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த இரவு நேரத்தில் நான் வந்ததற்கான அர்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளை ஞாயிற்றுக்கிழமையில் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயம் நடந்தே தீரும். அது என்னவென்றும் எதனால் நடக்கிறது என்றும் உனக்கு எடுத்துச் சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னுடைய வாழ்க்கையை என்னவென்று நீ உணரும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு அதிசயங்களையும் நான் உன் கண் முன்னால் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உன் முன்னால் நின்று உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர புரிய வைக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த தருணங்கள் உனக்கு எல்லா ஆச்சரியங்களையும் சரிப்படுத்தி தந்துவிட வேண்டும். என்னவாகும் ஏதுவாகும் என்பதும் நான் இருந்து உனக்கு நடத்துவதைப் போல இனிமேல் எல்லா விஷயங்களிலும் உனக்கான தெளிவு உன்னை வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வேண்டுதல் ஒன்று நிறைவேறி இருக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளையே, நீ ஆசைப்பட்டு கேட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய புரிதலை கொடுக்கின்ற ஒரு விஷயமாக தான் இருக்க வேண்டும் அல்லவா? என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை எதையுமே நினைத்து நீ கலங்கிடாதே. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். உனக்காக இந்த தாய் உன் வாழ்க்கையில் முழுமையாகவே வந்துவிட்டேன் என்பதையும் நீ தெரிந்து கொள்ளதான் போகின்றாய். சரி, நாளைய விடியல் என்பது அத்தனை பெருமிதத்தோடு நாம் சொல்லக்கூடிய அளவிற்கு அதில் என்னதான் இருக்கிறது என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, நிச்சயமாக அதில் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தக்கூடிய ஒரு விஷயம் உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அது நாளைய தினத்தில் உன் கைகளில் வந்தடையும் என்பதை நீ மறந்து விடாதே. இது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகச் சரியான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக மாறியிருக்கின்றது. அத்தனை தெய்வங்களினுடைய ஆசிகளோடு ஒரு சேர உனக்கு உன்னுடைய வேண்டுதல் ஒன்று நிறைவேற காத்து கொண்டிருக்கின்றது. எல்லாருமே உனக்காக உன் முன்வந்து நின்று உனக்கான வெற்றியை கொடுக்கும்படி இந்த வாழ்க்கை முழுமையான எண்ணங்களை உனக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறது. இதுவரையிலும் நடந்து முடிந்தது எல்லாமும் உனக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுத்திருக்கிறது. ஆனால் இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான ஆச்சரியத்தையும் மன நிறைவையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தரும் என்பதை நீ மறந்துவிடாதே.
இந்த நேரம் இந்த தாய் நான் உன்னோடு பயணிக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனை விஷயங்களிலும் முழுமையான எண்ணங்களை உனக்கு தரும் என்பதை நீ மறந்துவிடாதே. முழுமையான சந்தோஷங்களை உனக்கு கொடுக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ எல்லாவற்றிலும் நீ விரும்பியதை எல்லாம் நல்லபடியாக பெற்றுக்கொண்டு வாழ தயாராகி விட்டாய். அவை அத்தனையையும் உனக்கு நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு நான் உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் உனக்கான ஆச்சரியங்களை அடுத்தடுத்த நிலைகளில் முறையாக உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்க வேண்டும் அல்லவா? முறையாக உனக்கு ஒவ்வொன்றையும் என்னவென்று உணர்த்தி தர வேண்டும் அல்லவா? இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ என்னவென்று உணர்ந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொண்டு நீ முன்னேறும் பொழுது உனக்கு நடப்பது எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி இந்த மாற்றங்கள் வருவதை நீ நிச்சயமாக என்னவென்று கவனித்து விடுவாய். இத்தனை நேரம் என் பிள்ளையே, நீ பட்ட பாடுகள் எல்லாம் போதாதா? இனிமேலும் இப்படியே இருக்க முடியுமா? உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் தெய்வத்தின் செவிகளில் கேட்காமல் தான் போய்விடுமா என்ன? நிச்சயமாக தெய்வம் எல்லாவற்றையும் என்னவென்று கவனித்து உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனக்கானதை தந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வம் எல்லா நிலைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொண்டு உனக்காக ஒவ்வொன்றையும் தந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. இனி என்னவாகும் இந்த வாழ்க்கை என்பதை நீ யோசித்து வருந்தாமல் உனக்கு நடப்பது நன்மைக்குதான் என்பதை புரிந்து கொண்டு நீ வாழத் தொடங்கு. எல்லா நிலையிலும் உனக்கு விரும்பியதை விட மிகச் சரியான புரிதலை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும். நீ ஆசைப்படுவதை விடவும் உனக்கு மிகச் சரியான வெற்றியும் கிடைக்கத்தான் போகின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய வேண்டுதல் எந்த ஒரு விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சரியாக கிடைக்கவில்லை என்று சொல்லி நீ புலம்புகிறாயே, எந்த விஷயம் உனக்கு சரியாக நடக்கவில்லை என்று சொல்லி நீ வேதனைப்படுகின்றாயோ அந்த ஒரு விஷயம் இப்பொழுது சிறு சிறு மாற்றங்களை காண தொடங்கி இருக்கிறது. சிறிய அளவில் உனக்கு வெற்றியை தர அது தயாராகி இருக்கிறது. உன்னை தேடி வரக்கூடிய எல்லாவற்றிலுமே உனக்கான புரிதலை கொடுக்க அது தயாராக இருக்கின்றது. நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து என் பிள்ளை எப்பொழுதுமே நீ வருந்திக் கொண்டிருப்பதை விட இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயம் அத்தனையிலும் நீ உனக்கான ஒவ்வொன்றையும் சரிவர பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதுமே.
எப்பொழுதுமே நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நம்மை என்னவாக மாற்றப் போகிறது என்பதை நாம் கவனமாக உணர்ந்தோமானால் நம்மை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு என்ன தரப்போகிறது என்பதை புரிந்து கொண்டு நாம் நம்பிக்கையோடு வாழ பழகிக்கொள்வோம். எதுவென்றாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நாமாக நமக்கான விஷயங்களை என்னவென்று உணரும் இந்த நேரத்தை நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ்ந்துவிட்டால் அது போதும். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ அஞ்சி நிற்க வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். உன்னை தேடும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களிலும் முழுமையான மனநிறைவும் முழுமையான புரிதலும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்வாய். இந்த தாய் சொல்லக்கூடிய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நன்மைகளை உனக்கு எப்பொழுதுமே எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. அடுத்தடுத்து உனக்கு நடக்கக்கூடிய வெற்றியை என்னவென்று உனக்கு உணர்த்ததான் வேண்டும். இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டுதான் இருக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கும் பொழுது அதையெல்லாம் நீ நம்பிக்கையோடு என்னவென்றும் ஏதுவென்றும் நோக்கி பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. நல்ல மனநிலையோடு எதையும் நீ தெரிந்து கொள்ள நீ தயாராகிவிடு. உன்னை தேடி வந்து நான் கொடுக்கும் பொழுது இனிமேல் நீ அதனை பெற்றுக்கொள்ளாமல் இருக்காதே. இனிமேல் உன்னை என்னவாகவும் ஏதுவாகவும் நான் கொடுக்கின்றது மாற்றப் போகிறது என்பதை நீ கவனித்து விட்டால் அதுவே போதும். இந்த நேரம் நான் எப்பொழுதும் உனக்காக முன்வந்து நின்று உன்னை சமாதானப்படுத்துகிறேன் என்றால் அதற்கு உன்னுடைய நல்லதொரு சிந்தனையும் காரணம்தான். என் பிள்ளையே, எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு நீ கெடுதல் செய்ய எண்ணுவது கிடையாது. எப்பொழுதும் மற்றவர்கள் வாழ்க்கையில் துன்பத்தை கொடுக்க நீ எண்ணுவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது, ஏதுவெல்லாம் கொடுக்கிறது என்பதை சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொண்டோமானால் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உன்னால் கவனித்துவிட முடியும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்றும் நீ நிலையாக தெரிந்துவிட முடியும். இந்த தாய் நான் இருக்கும் வரை நீ எதற்காகவும் இனி வருந்த வேண்டாம். நான் இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் நடத்தும் வரை எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் நிற்க வேண்டாம். இந்த நேரம் நான் இருப்பதை உணர்ந்து விட்டால் இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கான ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா?
உனக்கு வேண்டியபடி எல்லா வெற்றியையும் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? இந்த நொடி முதல் எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. எதையுமே யோசித்து என் பிள்ளையே நீ வேதனைப்பட்டு நிற்காதே. உன்னை தேடி நான் வருவது போல உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷம் என்பது நிறைவாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தருணத்தினால் உனக்கு இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சரியாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வம் எப்பொழுதும் உன்னோடு உடன் வருவதை நீ கண்டுகொள்ளக்கூடிய நேரமும் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. நீ ஆசைப்பட்டதை எல்லாம் தாண்டி உனக்கு வெற்றி என்றால் என்னவென்று புரிந்து கொள்ளக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்தை தொடர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. முன்னின்று எந்த ஒரு விஷயத்திலும் நீ எதிலும் பின்வாங்கி நின்றாலும் இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். எதிர்பாராத விஷயங்கள் உன்னை வாழ வைப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இந்த தாய் உனக்கு கொடுக்கும் நம்பிக்கையினால் இனிமேல் நீ பெறக்கூடிய வெற்றியை நிச்சயமாக நீ நல்லபடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக நான் தரக்கூடிய ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் நீ என்னவென்று சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் எதை சொல்லும் நேரமும் உனக்கு அதிலிருந்து நல்ல மாற்றத்தை நீ புரிந்து கொள்கிறாய் என்றால் அடுத்தடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா நிலைகளிலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது அல்லவா? எப்பேற்பட்ட விஷயங்களும் உனக்கு துன்பங்களை கொடுப்பதை நினைத்து நீ வருந்தாதே. உனக்கு எல்லாவற்றிலும் அடுத்தடுத்த வெற்றிகள் வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் நான் உன்னை தொடர்ந்து வருவதன் மூலமாக உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் மட்டும் உன்னை விட்டு வெளியேறிவிட்டது என்றால் அது போதும். அதுவே எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றிதான். அதுவே இந்த தாய்க்கு கிடைத்த மிகப்பெரிய சந்தோஷம்தான் என்பதை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் வரையிலும் என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்தி கொண்டிருக்காதே. நான் இருக்கும் வரையிலும் எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி கொண்டிருக்காதே. உனக்காக உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சந்தோஷம் என்றால் என்னவென்பதை காண்பித்து கொடுக்கும். மகிழ்ச்சி என்றால் என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்கத்தானே செய்கின்றது. அப்படியானால் இனி எல்லா நிலையிலும் நீ பெறக்கூடிய சந்தோஷம் உன்னை மிகவும் மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும்.
எந்த இடத்திலும் இந்த தாயின் அன்பினை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் இந்த தாய் உன் முன்னால் கொண்டு வர தரக்கூடிய ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் நீ தொலைத்துவிடக்கூடாது. உன்னை தேடி வந்து நான் நடத்துவதை எல்லாம் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தொடரும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் மிகச் சரியான வெற்றிகளும் கிடைத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? எதையுமே நாம் எதிர்பார்த்து இங்கு எதுவும் நமக்கு நடந்து விடுவதில்லை. ஆனால் இனிமேல் நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக அதிசயப்படுத்தும் என்பதை நீ கண்டுகொள்வாய். உனக்கு நடக்கும் எல்லாவற்றிலும் மிகப்பெரிய ஆச்சரியம் நடக்கும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனிமேலும் எந்த இடத்திலும் உனக்கு யாரும் உதவி செய்யவில்லையே என்று சொல்லி வருந்தாதே. நாளைய விடியலில் அத்தனை தெய்வங்களும் உன் இல்லத்தில் நின்று உனக்கான உதவிகளை முழுமையாக தர நினைக்கிறார்கள். நீ எந்தெந்த தெய்வத்தை வணங்கினாயோ அவர்களிடம் எல்லா தெய்வத்திடமும் எந்த ஒரு பிரார்த்தனையை நீ நிலையாக வைத்தாயோ என்று சற்று சிந்தித்துப்பார். அதாவது அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதா? இன்று ஒரு வேண்டுதல், நாளை ஒரு வேண்டுதல் என்று வைப்பார்கள். அல்லது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நேரத்திற்கு தகுந்தாற்போல அவர்கள் வேண்டுதல்களை எல்லாம் மாற்றிக்கொண்டிருப்பார்கள். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் மாற்றிக்கொண்டிருக்கும் இந்த மனிதர்களை எல்லாம் விட எந்த ஒரு விஷயம் உனக்கு உறுதியாக வேண்டும் என்று நீ மன நிறைவோடு எண்ணுகின்றாயோ அது உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அது உனக்கு சரியான மனநிறைவோடு கொடுக்கும் என்பதை நீ என்னவென்றும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது நீ பதற வேண்டாம். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளையே நீ கலங்கி நிற்க வேண்டாம். நான் வந்து உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி தரும் பொழுது நீ எதற்காகவும் வருத்தப்பட்டு கொண்டு நிற்க வேண்டாம். அம்மா சொல்வது போலதான் நீ எந்த ஒரு வேண்டுதலில் இத்தனை நாளும் உறுதியாக நின்றாயோ, எந்த ஒரு வேண்டுதல் உன் வாழ்க்கையில் நடந்தால் நீ சந்தோஷப்படுவாய் என்பதை நீ உணர்ந்தாயோ, அந்த வேண்டுதல் உன் வாழ்க்கையில் உனக்காக மாறி நிச்சயமாக நடக்கப் போகின்றது. அந்த ஒரு வேண்டுதல் உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கப் போகின்றது. எல்லா நிலையிலும் நீ ஆசைப்பட்டது முழுமையாக உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வம் சொன்ன பிறகு அதில் ஏதும் உனக்கு மாற்று கருத்து உண்டா? அம்மா சொன்ன பிறகு இதில் ஏதும் உனக்கு குழப்பம் உண்டா? நிச்சயமாக உனக்கு நான் நடத்தி தருவேன். நல்லபடியாக உன் வாழ்க்கையை நான் அற்புதமாக உனக்கு மாற்றித் தருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் உனக்காக இந்த தாயின் அன்பு உன்னை தொடர்வதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு குழந்தையே, நீ இவ்வளவு நாள் வேண்டி விரும்பி நின்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது.
அது என்னவென்று நீ சற்று நிதானமாக யோசித்து பார்த்தால் உனக்கே புரியும். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காமல், எதை நினைத்தும் வருந்தாமல் தைரியத்தோடு நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இரு. உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மையாக மட்டுமே நடக்கும். நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டுவிட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகின்றேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளில் இருந்தும் உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகின்றேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் தாய் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளையெல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறமைகளையும் நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த தாய் கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழகிக்கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே பல பிரச்சனைகளை எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும் அல்லவா? அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கு, உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கு எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது.
ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாக தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றி தான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னிடத்தில் தெரிந்தே தவறு செய்பவர்களை, துரோகங்களையும் செய்பவர்களை மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுடைய அந்த தவறினை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறினை செய்யக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் என்றும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. இனி எல்லாம் நடப்பது நன்மையாகவே உனக்கு நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.